Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து அட்சய திருதிக்கு என்ன வாங்கினேன் அப்படின்ற வீடியோஸை தாங்க நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஜிஆர்டியில் நடந்த விஷயத்தெல்லாம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அட்சய திருதின்றதே வந்து ஒரு மார்க்கெட்டிங்கு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? கண்டிப்பாக அது ஒரு மார்க்கெட்டிங் தான். நானுமே வந்து அப்படி தான். ஏன்னா கோல்டு ரேட் வந்து முப்பதாம் தேதி வந்து கொஞ்சம் கம்மியாச்சு. அதனால வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கோள் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி, சரி கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்குது, இந்த நாளில் போய் நம்ம வந்து அட்சய திருதிக்கு போய் வாங்கணுன்றது என்னுடைய மைண்ட் செட்டப்பு கிடையாது. எப்பொழுதுமே வந்து நான் அட்சய திருதிக்கு வாங்கணும், வாங்கினா நெகம் நகை செய்கிறோம் அப்படின்ற ஐடியாலாம் நான் எப்போதுமே அது மைண்ட் செட்டப் வச்சுக்கவே மாட்டேன். கோல்டு ரேட்டு அந்த ஆஃபரை பொறுத்து தான் நான் வந்து போகணும் அப்படின்னு நினச்சிட்டு நானுமே வந்து ஜுவல்ஸு வாங்கலான்னு போயிருந்தேங்க. போனால் எங்கேருந்து கூட்டம் வந்துச்சோ தெரியலங்க, அவ்வளோ கூட்டம் இந்த ஜிஆர்டியில். எப்படியோ ஜிஆர்டியில் வந்து அவ்வளோ லாபம் எடுத்திருப்பாங்க போலங்க. அந்த அளவுக்கு வந்து ஈ மாதிரி முழிச்சுக்கிட்டு அவ்வளோ கூட்டங்க. நம்மளால் போய் அந்த இடத்துல நின்று ஒரு பொருளை பார்க்க கூட முடியல. அந்த அளவுக்கு வந்து ஹெவியான கூட்டத்தில் நாங்கள் நேற்று போனோம். அதனால தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸ்லையுமே சொல்கிறது வந்து இது வந்து ஜுவல் ஷாப் வச்சுருக்கிறவங்க உருவாக்கின ஒரு கான்செப்ட் தாங்க இது. இந்த அட்சய திருதின்றதே வந்து அவங்க உருவாக்கின ஒரு பிஸ்னஸ் டெக்னிக்கல் தான் இது. அந்த பிஸ்னஸ் டெக்னிக்கல்னால தான் வந்து கூட்டங்கள் வந்து அலமோதிக்கிட்டு வந்து அந்த நாளில் வாங்கினோம் அப்படின்னா நகை சேரும் அப்படின்றதுக்காகவே வந்து அவ்வளோ கூட்டம் வந்து வந்து அதில் குவிஞ்சிருக்காங்கங்க. நகை சேருமே அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவ் திங்கிங் இருக்கும் இல்லைங்களா? அந்த பாசிட்டிவ் திங்கிங் மட்டும்தாங்க அவங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் வாங்கணும், அடுத்த வருஷம் வாங்கணும் நகை சேர்ந்துக்கிட்டு இருக்குது. மற்றபடி வந்து அட்சய திருதிக்கு வாங்கினாதான் நகை சேரும்ன்றது ஒரு பொய்யான கதை தான் நான் சொல்லுவேன். யார் வேணாலும் வந்து கமெண்ட் செக்ஷனில் கூட என்கிட்ட வந்து ஒரு நெகட்டிவாக வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா என் மனசில் பட்டத்தை தான் நான் சொல்கிறேன். நான் வந்து போனேங்க. போயிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு ஒரு செக்ஷனில் வந்து எப்படி வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். எனக்கு வந்து ரெண்டு செக்ஷனில் வந்து வேஸ்டேஜ் ஓகேவா மட்டுமே இருந்துச்சு. சரி போய் பார்ப்போம், நான் என்ன வாங்கினேன்றதை உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சரின்னு போனேங்க. போனால் நான் வாங்க போனது ஒரு ஜுவல்ஸு, ஆனால் வாங்கிட்டு வந்தது ஒரு ஜுவல்ஸு தாங்க. அதுவும் நான் உங்கள் கூட இதில் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, எஸ்டிமே எஸ்டிமேட்லாம் போட்டு அதுக்கு வந்து அந்த ஜுவல்ஸுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு சொன்னாங்க. எஸ்டிமேட்லாம் போட்டுட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். சரி எதுக்கோ வந்து இந்த செக்ஷனில் போய் பார்ப்போம், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோங்க. போனால் அங்கே போனோம்னா Seven percentage wastage, four percentage wastage அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த செக்ஷனில் போய் பார்த்ததுமே அந்த ஜுவல்ஸு மேலே எனக்கு கொஞ்சம் ஈர்ப்பு ஜாஸ்தியாச்சு. அந்த ஜுவல்ஸு பார்த்துட்டே இருக்கும்போதே வந்து நம்ம கையிலேருந்து பிடுங்குறாங்க. இந்த பீப்புள்ஸுமே ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரிலங்க. நம்ம ஏதாவது ஒரு பொருள் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கையிலேருந்து பிடுங்கிறது தான் அவங்க வந்து அவங்க செலக்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்றாங்க. நம்ம எது எடுக்கிறோமோ அதை தான் நம்ம கையிலேருந்து பிடுங்குறாங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அந்த ஜுவல்ஸுமே வந்து அவங்க கையிலேருந்து வாங்கிக்கிட்டாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு ஒன்று பார்த்தா வேறு ஒருத்தவங்களும் அதே மாதிரி வேலை தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒன்று நடந்ததுங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக நானே வந்து ஒரு ஜுவல்ஸு பார்த்து செலக்ட் பண்ணிட்டேங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பில்லு போடலாம்னு சொல்லிட்டு பில் கவுண்டருக்கு போனோம் அப்படின்னா பில் கவுண்டருக்கு நான் வந்து போனேங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து இந்த ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கணும். அட்சய திருதிக்கு வாங்கணும் அப்படின்றது என்னுடைய மோட்டிவ் கிடையாது. இந்த ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கணும். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு ஒரு சில அமௌண்ட்டு குறையும் இல்லைங்களா? அதுக்காக தான் மெயினாகவே வந்து நேற்று நான் வந்து ஜுவல் ஷாப்புக்கு போனேன். எப்பொழுதுமே வந்து நான் அட்சய திருதிக்கெல்லாம் போயிட்டு நான் வந்து ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கவே மாட்டேங்க. ஏன்னா நமக்கு எல்லா நாளுமே வந்து அட்சய திருதி தான். என்னால் முடிஞ்சதுன்னா ஒரு ஜுவல்ஸு வாங்கினோம் அப்படின்னா நான் எந்த நாளுன்னு பார்க்க மாட்டேன். ஜுவல்ஸ் ரேட் கம்மியாக இருந்துச்சுன்னா போய் வாங்கிட்டு வந்துடுவேன். அதனால வந்து போகணுங்க. போனால் இந்த பில் கவுண்டரில் கிட்டத்தட்ட வந்து நான் வந்து ரெண்டு வயசு குழந்தைய வச்சிட்ருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரமாக அந்த பில் போடுறதுக்கு நிற்கிறேன். மூவ் ஆகவே மாட்றாங்க. ஒருத்தரே ஒருத்தருங்களே ஒருத்தரே வந்து கிட்டத்தட்ட வந்து அரை மணி நேரமாக வந்து அந்த கவுண்டரில் நின்றுட்டு பில் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா எல்லாருமே வந்து மூணு லட்சத்துக்கு நாலு லட்சத்துக்கு அந்த மாதிரி ஜுவல்ஸு வாங்குறதுனால அந்த பேன் கார்டு அந்த பேன் கார்டு ஆதார் கார்டு இதெல்லாமே வந்து சப்மிட் பண்ணணும் போல். அவ்வளோ நேரம் ஆச்சுங்க. அவங்களுமே நல்லா மூவ் பண்ணி அனுப்ப மாட்றாங்க. அவ்வளோ நேரம் பண்ணுறா. இது ஒன்று வந்து ஜிஆர்டியில் எனக்கு பிடிக்கல. ரெண்டாவது வந்து ஒரு ஒரு செக்ஷன்லேயுமே வந்து ஒரு சில செக்ஷனில் வந்து சேர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு சில செக்ஷனில் வந்து சேர்ஸுமே கிடையாது. அதெல்லாமே வந்து மூவ் பண்ணிகிட்ருக்காங்க, எடுத்துகிட்ருக்காங்க அங்கேருந்து. அப்போ நம்ம குழந்தைய வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நமக்கு மயக்கம் வரும், நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதுவுமே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சேர்ஸ்லாம் இல்லாமல் அப்படியே நின்று ஜுவல்ஸு பார்க்குறாங்க, வாங்குறாங்க, பில் போட்டுட்டு போயிட்டே இருந்துடுறாங்க. கேட்டால் இந்த ஆஃபர் உங்களுக்கு இருக்குதுல்ல, அதுக்காக கம்மியும் பண்ண முடியாது அப்படின்னு. எல்லாமே வந்து வேஸ்டேஜில் வச்சு தான் நீங்கள் அமௌண்ட்டு வாங்குறீங்க. ஆனால் இந்த ஆஃபர் வந்து லாபமா லாபம் இல்லையான்றதையும் உங்களுக்கு நான் சொல்ல வரேன், இதில் சொல்கிறேன். அப்புறம் இந்த கவுண்டர் கதையை சொல்லிடுறேங்க. போனங்க, போயிட்டு அதுக்கப்புறம் இந்த கவுண்டரில் பில்லு போடணுன்னா அரை மணி நேரம் கிட்டத்தட்ட நான் நின்னுங்க. நின்னதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா என்னுடைய கார்டு வந்து மறுபடியும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, அப்புறம் வந்து ஜுவல்ஸு வந்து பில் போடலான்னு போனால் என்னுடைய கார்டு வந்து மறுபடியும் வந்து டிக்ளேர் வந்துடுச்சுங்க. அதாவது நைன்ட்டி தௌசண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிபே பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து ஃபிஃப் ஃபிஃப்டி வந்து நீங்கள் கார்டு கொடுங்க அப்படின்னாங்க. சரி, நான் கார்டும் கொண்டு போயிருந்தேன். எப்பயுமே வந்து கார்டு வந்து பிளாக் ஆகிருந்து அதையுமே வந்து நான் இது பண்ணி வாங்கிட்டேன். வாங்கிட்டு கார்டு கொண்டு போனால் கார்டில் வந்து ஃபிஃப்டி ஐம்பதாயிரரூபா வந்து அவங்க ஸ்வைப் பண்ணி எடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது இன்னமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்குதுங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா கார்டு டிக்ளர்னு வந்துச்சு. கார்டுலேயுமே வந்து டிக்ளர்னு வந்துச்சு. ஜிபேயுமே ஒர்க் ஆகாது, லிமிட் முடிஞ்சிருச்சுன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, நீங்கள் போயிட்டு கேஷ் எடுத்துகிட்டு வந்து பே பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி மூஞ்சால அடித்த மாதிரி பேசினாங்க. ஏற்கனவே அந்த ஜுவல்ஸ் வாங்க போன இடத்துலையும் வந்து நம்மளுக்கு கரெக்ட் கரெக்டான மாடல் வந்து காமிக்கவே இல்லை. நிறைய ஜுவல்ஸ் வந்து நம்மளுக்கு மாடல் அந்த டைமில் தான் வந்திருக்கும். இல்லை மேடம் இது ரெண்டு மாடல் தான் இருக்குது, இதை பாருங்கள் அப்படின்னு எடுத்து காட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு இது பண்ண அந்த கஸ்டமர் சர்வீஸு சுத்தமாக எனக்கு பிடிக்கலங்க. ஏன்னா எப்பயுமே அப்படி பண்ண மாட்டாங்க, என்னவோ தெரில, நேற்று மட்டும் அந்த மாதிரி நடந்தது. எனக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பில் கவுண்டர்லேயுமே வந்து மூஞ்சி சிடு சிடுன்னு காமிச்சிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து வெளியே போயிட்டு மறுபடியும் வந்து ஏடிஎம்மில் போயிட்டு அமௌண்ட் எடுக்கலான்னு போனால் க அமௌண்ட்டு வந்து வந்துடுச்சு. அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்து பே பண்ணிவிட்டு ஜுவல்ஸு வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரிலாம் அட்சய திருதிக்கு வந் நடந்ததுங்க. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்ம வந்து அச்சோ புச்சோன்னு சொல்லி இந்த அட்சய திருதிக்கு நகை வாங்கியே ஆகணும்னு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சம்பவம்லாம் நடக்கும். ஆனால் நான் வந்து அட்சய திருதிக்கு வாங்கணுன்றதுக்காகவே போகல. அன்றைக்கி கோல்டு ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. சரி கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்குது, நான் அரிசி பருப்பு வாங்கி சாமி கும்பிட்றதுக்காக நான் அரிசி பருப்பு வாங்கலான்னு போகிறப்ப சரி ஒரு வழியாக போய், ஏன்னா அங்கேருந்தே எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஜிஆர்டிலேருந்து நான் நிறைய ஜுவல்ஸு வாங்குறதுனா கால் பண்ணியிருந்தாங்க, மேடம் இந்த மாதிரி ஆஃபருக்கு வாங்க அப்படின்னு. சரி போயிட்டு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தாங்க நான் போனேன். போனால் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்தது. நான் என்ன ஜுவல்ஸு வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் பா பார்க்கணும் பா பார்க்கணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த ஜுவல்ஸு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்களுமே வந்து நான் என்ன ஜுவல்ஸு வாங்கியிருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எது வாங்கியிருப்பேன்னு நீங்கள் கெஸ் பண்ணதை நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். இது இந்த வீடியோவில் வந்து ரொம்ப லென்த்தாக போகிறதுனால ஜுவல்ஸை பற்றி காமிக்க முடியல. ஏன்னா நிறைய டீட்டெயில்ஸும் சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் அடுத்த வீடியோவில் நான் வந்து என்ன வாங்கியிருக்கிறேன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்குமே வந்து நான் என்ன வாங்கியிருப்பேன்னு சொல்லி கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு ட ஒரு டாபிக் போட்டிருப்பேன், சூப்பர் டாபிக், அந்த கார் சம்மந்தப்பட்டது, லாபமா நஷ்டமா அப்படின்னு. அது யாருமே பார்க்கல. ப்ளீஸ் அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. அந்த வீடியோவை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன அதில் யூஸ்ஃபுல்லான ஒரு சில மெசேஜஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். யாருமே பார்த்துட்டு சும்மா போயிடுதாங்க, லைக் பண்ணிவிட்டு போயிடுங்க. Thank you.